வணக்கம். இன்றைக்கி நம்ம அக்ரி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வெஸ்டேஜ் கம்பெனியில் இருக்க இயற்கை உரங்களை பயன்படுத்தி நம்ம வந்து மக்காச்சோளம் விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு யூஸ் பண்ணுற உரங்களை பற்றி இப்போ பார்த்துடலாம். Agri mass, agri 82, agri humic granules, agri nanotech, agri 82, இது 5 உரங்களையும் பயன்படுத்தி நம்ம மக்காச்சோளம் விவசாயம் பண்ணும்போது நமக்கு வந்து கருக்காய் பதறு இல்லாமல் நம்ம வந்து எப்படி விவசாயம் பண்ணலான்ற ரிசல்ட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு 2 உரம் இருந்துச்சுல்ல, ஃப்ளோவிங் ஸ்டேஜின்னு போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு பூ வைக்கும். அந்த பூ வைக்கிற டைமிங்கில் இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அக்ரி மாசு வந்து 20 ml, agri 82 வந்து 10 ml கலந்து ஒரு 15 லிட்டர் டேங்க்கில் வந்து கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும்.
இறக்கு இறக்கு இறக்கு, காற்று அடிக்குது பாரு பயங்கரமா.
இது வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான செலவு வந்து உங்களுக்கு வந்து 200 ml மாசும் 100 ml 82 இருந்தால் போதும். உங்களுக்கு நீங்கள் இது ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணலாம். இது எப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல பூ வர இடத்துல ஸ்ப்ரே பண்ணிங்களா, இது அடித்து ஸ்ப்ரே பண்ண 7 நாளில் உங்களுக்கு வந்து எல்லா இடமும் உங்களுக்கு வந்து பூ வச்சிரும். இதுக்கப்புறம் அந்த பூ வச்சு வந்து கருக்காய் பதர் இல்லாமல் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து அக்ரி ஹியூமிக் கிரானுவல்ஸ்ன்னு இருக்கும்.
இன்னும் ஒரு அரை அடி இறக்கணும் நீ.
அது வந்து 5 கிலோவும், அக்ரி நேனோடெக் 500 கிராம், அக்ரி 82 வந்து 100 ml நீங்கள் வயல் மண்ணில் கலந்து தூவி விடலாம். அப்படி இல்லாட்டினா ஒரு சில பேர் சொட்டு நீர் பாசனம் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து நம்மள்ட்ட லிக்விட் ஃபார்மேட்லேயே இருக்குது. அக்ரி ஹியூமிக் லிக்விட் வந்து 500 ml, agri nanotech வந்து 500 கிராம் பவுட்ரு, அடுத்து வந்து அக்ரி 82 வந்து 100 ml liquid. இது எல்லாத்தையும் ஒரு பேரலில் வந்து ஒரு 200 லிட்டர் பேரலில் வந்து தண்ணி ஊற்றி அதில் கலந்து விட்டிங்கன்னா, கலந்து விட்டு போடும்போது இது கலந்து விடும்போது உங்களுக்கு அந்த அந்த கருக்காய் பதறு இல்லாமல் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நீங்கள் அடுத்த ஸ்க்ரீனில் வரது பார்ப்பீங்க. ஒரு சில இடத்துல வந்து 2 கதிர் வச்சுருக்கோம். அந்த அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள், மேலே பெரிய கதிர் சின்ன கதிர் வந்திருக்கா. அதில் அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கிறது வந்து ஒரு கதிர் வந்து அதில் கருக்காயாக போகிறது. இந்த மருந்து போட்ட வாசி தான் உங்களுக்கு அந்த கருக்காய் இல்லாமல் வந்திருக்குது. ஓகே, நன்றி.